லைவ் அப்டேட்டு எல்லாரும் சேர்ந்து சௌந்தர்யாவை தான் டார்கெட் பண்ணிருக்காங்க. இந்த PR team யார் வச்சிருக்கா அப்படிங்கிற டாபிக் வருது. எல்லாரும் சௌந்தர்யா சொல்கிறாங்க. நம்மளுக்கு வந்து அவ்வளோ மன வேதனையாக இருக்குது. அது இந்த கண்ணியம் பையன் அந்த ஃபேக்லினா சொல்கிறத கேட்கும்போது எப்படி இருக்குது அப்படின்னா அப்படியே ஒரு மாதிரி இருக்குது. சௌந்தர்யா ஏன் அழுகுறாங்க அப்படின்னா அவ்வளோ தூரம் வந்து அவங்க மனசை சுருக்கு சுருக்கு சுருக்குன்னு குத்துற மாதிரியே வந்து பேசியிருக்காங்க. ஏதோ இவங்கெல்லாம் PR டீமே வைக்காதவங்க, சௌந்தர்யா மட்டும் தான் ஹெவி PR team வந்து வச்சுருக்காங்க. சௌந்தர்யாவுக்கு வந்து எந்த மக்கள் ஆதரவுமே கிடையாது. PR team மூலியமாக தான் அவ்வளோ தூரம் இருக்காங்க அப்படின்னு சொல்லி அதை ப்ரொஜெக்ட் பண்ணுற மாதிரியே தான் இந்த கண்ணியம் பேலும் இந்த ஃபேக்லுன்னு பேசலாம் கேட்கறதுக்கு அப்படியே நம்மளுக்கே அவ்வளோ தூரம் இருக்குது. அதுக்கப்புறம் சௌந்தர்யாவை எந்திரிச்சு சொன்னாங்க, PR team அப்படின்னா நான் ஃபேன்ஸையும் மக்களையும் தான் வந்து பார்க்குறேன். ஏன்னா நான் உள்ளே இருக்கேன்னா காரணம் வந்து மக்கள் தான். PR team வச்சிருக்கனாலே வந்து மக்கள் ஓட்டு போட மாட்டாங்க. ஒருத்தவங்க மக்கள் ஓட்டு போட்டு உள்ளே இருக்க வைக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கணும். என்னோட வெற்றி அப்படிங்கிறதே மக்களுக்கு வந்து என்னை ஏதோ ஒரு வகையில் பிடிச்சிருந்தா அதான் என்னுடைய வெற்றி. நான் வந்து இரிட்டேட்டாக பண்ணுறேனோ க்யூட்டாக பண்ணுறேனோ எப்படி பேசுகிறேனோ என்னை பிடிச்சிருக்குல்ல அதான் என்னோட வெற்றி. ஃப்ரீ ஸ்டார்ஸ்க்கு தான் தெரிஞ்சுக்கிட்டேன் எனக்கு வந்து மக்களுக்கு வந்து என்னை எப்படி பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னால், ஃப்ரீ ஸ்டார்ஸ்க்கு நிறைய பேர் வந்து உன்னை பிடிச்சிருக்குமா பிடிச்சிருக்குமா நீ பண்ணுறது நல்லா இருக்குமான்னாங்கல்ல, அதான் வந்து குறிப்பிட்டு சொல்கிறாங்க. என்னுடைய வெற்றி என்பது எனக்கு வந்து என்னைய மக்களுக்கு வந்து பிடிக்கணும். நான் இப்படி தான் இருக்கேன், நான் இப்படி தான் பண்ணுறேன் அப்படின்னு நான் பார்த்துட்டு பிடிக்குதில்ல அதான் என்னுடைய வெற்றி அப்படின்னு சொல்லி இவங்களுக்கெல்லாம் செருப்படி வந்து கொடுத்தாங்க. Soundharya பாயிண்ட் என்ன அப்படின்னா, PR team அப்படின்னா மக்கள் தான், ஃபேன்ஸ் தான். இங்கே வந்து சீரியல் பண்ணுறவங்களும் இருக்காங்க, சீரியல் பண்ணிட்டு வந்திருக்கீங்க, அதே மாதிரி படமும் பண்ணுறீங்க. அதே மாதிரி இந்த கண்ணியம் எல்லாம் பார்த்தீங்கன்னா பொழுதுனை குக்கு எஃப்எம் பாக்கெட் எஃப்எம் எல்லா எஃப்எம்லேயும் இவன் பேசுகிற விளம்பரம் தான் வரும். அப்போ ஏதோ ஒரு வகையில் வந்து எல்லா பக்கமும் வந்து PR team எல்லாத்துக்குமே நடந்தாலும் மக்களுக்கு எதனால பிடிக்குது, நான் நானாக இருக்கேன் அதுதான் மக்களுக்கு வந்து பிடிக்குதுன்னா அதான் என்னுடைய வெற்றி அப்படின்னு சொல்லி இவங்களுக்கெல்லாம் செருப்படி வந்து கொடுத்தாங்க. இதில் அந்த கண்ணியம் பையன் என்ன சொல்கிறான் அப்படின்னா, சௌந்தர்யாவுக்கு வந்து ஹெவி PR இருக்குது, அதனால தான் ஒய் ஒய் ஒய்ன்னு போட்டு வருது. இந்த ராணா கூட சொன்னான் சௌந்தர்யாவுக்கு வந்து PR இருக்குண்டு, அதே மாதிரி சாச்சனா சொன்னா PR இருக்குண்டு, அவங்களாம் வெளியேருந்து வந்தவங்க. ராணாவெல்லாம் சொன்னால் சௌந்தர்யாவுக்குலாம் ஹெவி PR இருக்குது அப்படின்னு அந்த சொல்லியிருப்பான்ல இந்த ராணுவ பையன், அவன் வந்து ஒரு பச்சை வந்து ஒரு வன்மத்தில் வந்து பேசினா அவனுக்கு தான் ஹெவி PR இருக்குது, அந்த பைத்தியக்காரன் வெளியே போயிட்டான் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அதாவது கண்டென்ட் தான் இங்கே மேட்ரு. சௌந்தர்யா மட்டும் தான் அந்த வீட்டில் கண்டென்ட் கொடுத்துருக்குறாங்க. ஒரிஜினல் கண்டென்ட்டு ஒரிஜினலாக இருக்குது, ஒரிஜினலாக பேசுகிறது, அதுதான் சவுண்டுடைய இது. இவங்க எல்லாம் கண்டென்ட் கொடுக்காம ஒன்றும் கொடுக்காம இந்த கண்ணியம் பேலாம் உள்ள இருக்கிறது காரணமே PR team தான். மண்ணின் மைந்தர் அவர், மண்ணின் மைந்தர் அப்படின்னு. மற்றபடி அவர் ஒரு இலவும் பண்ணல, மண்ணின் மைந்தராக அவர், அதுவும் கிடையாதுங்கிறது அது சரி விடுங்க, அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பேசணும்னா. அதே மாதிரி பேய் குழந்தை சொல்லிச்சு அப்படிங்கிற மாதிரி சௌந்தர்யா மேலே வந்து வன்மத்தை விட்டுனா இந்த ஃபேக்லின்னு வந்து சம்மந்தமே இல்லாமல், அதாவது சௌந்தர்யா ஒரு தப்பு பண்ணால் ரெக்கவர் சீக்கிரம் ஆயிடுறாங்க. நானோ முத்துக்குமரனோ ரயானோ பண்ணால் சீக்கிரம் ரெக்கவரி வந்து ஆக மாட்டுது. ஏன்னா சௌந்தர்யாவுக்கு வந்து இந்த கேம் வந்து எப்படி விளையாடணும்னு தெரியும். இந்த கேமில் வந்து ஒரு தப்பு பண்ணிட்டு அப்புறம் க்யூட்டாக பண்ணிட்டா சின்ன கோடு பெரிய கோடு க்யூட்டாக போடுறத அவங்க ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, அந்த தப்பு வந்து மறைஞ்சிடும் அப்படிங்கிற மாதிரி பைத்தியங்கள் போல் பேசிச்சு. அதான் சௌந்தர்யா சொல்கிறாங்க, நம்ம என்ன தப்பு வேணால் பண்ணலாம், இல்லை வந்து எப்படி நம்மளுக்கு ரெக்கவரி ஆகுது ஆகாமல் கூட இருக்கலாம், ஆனால் மக்களுக்கு என்னை எந்த அப்படியே பிடிச்சிருக்கு, அதனால தான் மக்கள் என்னை வந்து ஓட்டு போட்டு வச்சுருக்காங்க. எல்லாமே மக்கள் கையில் தான்டா இருக்குது, அயோக்கிய பயலுகளா PR கையில எல்லாம் ஒன்றும் இல்லை. PR எவ்வளோ தான் ப்ரொமோஷன் பண்ணாலும் கூட மக்கள் தான் ஓட்டு போட்டு என்னை இவ்வளோ நாள் இருக்க வைக்கிறாங்க. அப்போ இதே PR team இருக்குன்னு கண்ணியன்ட்ட சொன்னால் கண்ணி என்ன சொல்லுவான்?
கண்ணியனுக்கு என்ன சொல்லுவான்? பிஆர் டீம் அந்த அளவுக்கு தான் இருக்குது. அதான் வந்து ரயான் சொல்லியிருக்கான். ரயான் வந்து எந்திரிச்சு அப்பயே சொன்னா, டே கண்ணியா, உனக்கு வந்து பெரிய டிஆர்எம் இருக்குது, ஒரு சப்ஜெக்டில் ஒரு இடத்துல நல்லது கெட்ட ரெண்டுமே நடக்கும், ஆனால் உன் சைடு இருக்க நல்லது மட்டுமே எடுத்து போகிறதுக்கு ஒரு டீம் நீயும் ஹெவியாக செட் பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லி ரயானும் சொன்னான். ஆக்சுவலாக என்னென்னா சவுண்டுக்கு வந்து இப்போ நம்ம சேனலை எடுத்துங்க, இப்போ நான்லாம் பிஆரும்பாங்க, நான் எனக்கு யார் காசு கொடுக்குறா? நம்மளுக்கு பார்க்குறோம், பிடிக்குது, பேசுகிறோம், வீடியோ போடுறோம். அந்த மாதிரி தான் ஒரு ஒரு மக்களும் கமெண்ட் போடுற மக்களும் வந்து பார்க்குறாங்க, அவங்களுக்கு பிடிச்சிருக்கு, அதனால லைக் போடுறாங்க, அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க, அவ்வளோதானே. இதில் என்னடா இருக்குது பிஆர் அது இதுன்னு. சப்பா அவங்க கருத்துக்களை சொல்லுங்கள் மக்களே. நன்றி, வணக்கம்.